நீண்ட ஆயுளோடும் நல்ல சுகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்பொழுதும் இன்பமாய் இருக்க கடவுளை பிரார்த்திக்கொண்டு Deiveega kalanjiyam சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை சொல்லிக்கொண்டு இந்த பதிவினை தொடங்கலாம் வாங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அதன் மூலம் நீங்கள் கேட்டு பயன்பெறுவீர்கள். இன்றைக்கி நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோன்றது பார்த்தீங்கன்னா, ஐப்பசி pournami அன்னாபிஷேகம், அதை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கல்லினுள் இருக்கும் தேரை முதல் கருப்பையில் இருக்கும் உயிர் வரை என அனைத்து உயிரினங்களுக்கும் உணவு அளிப்பவன் சிவபெருமான். அதை போற்றும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் ஐப்பசி மாதம் pournami அன்று அனைத்து சிவ ஆலயங்களிலும் அன்னாபிஷேகம் நடத்தப்படுகின்றது. அந்த நிகழ்வின் போது சிவலிங்கத்தை முழுவதுமாக அன்னத்தினால் மூடி அலங்கரித்து வழிபாடு செய்யப்படும். அன்னம் பரபிரம்மம் என கூறி அன்னத்தை இறைவனுக்காக வணங்குவது நம் இந்து தர்மம். அன்னத்தை பற்றி சாம வேதத்தில் அகம் அன்னம் என கூறப்பட்டுள்ளது. அதாவது எங்கும் நிறைந்திருக்கும் பரம்பொருள் அன்னத்தின் வடிவமாக இருப்பதாக பொருள். ஆலய வழிபாட்டில் மாதந்தோறும் pournami அன்று ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்குரிய பொருள்களால் சிவபெருமானுக்கு அபிஷேகம் ஆராதனைகள் செய்யப்படும். ஐப்பசி மாதம் அஸ்வினி நட்சத்திரத்துக்குரிய அன்னத்தால் வழிபாடு சிறப்பானது. முறையாக சிவபெருமானுக்கு ஐப்பசி pournami அன்று அன்னாபிஷேகம் செய்து வழிபடுவதால் உலகம் முழுவதும் சுபிட்சமாக விளங்கும் என்று சிவ ஆகமம் கூறுகின்றது. சிவபெருமான் அவரது பிரதிபிம்பமே அனைத்து ஜீவராசிகளும், இரண்டும் வேறல்ல. அபிஷேகம் அன்ன போர்வையால் ஐயன் அகமும் புறமும் குளிரும் போது எல்லா ஜீவராசிகளும் அவரது பேரு அருட்கருணையால் குளிர்வது இறையாகும். ஆகாயத்தில் பிறந்து காற்றின் துணையுடன் தீ எரிகின்றது. நிலத்தில் விளைந்த நெல் அரிசி ஆகின்றது. அரிசி நீரில் மூழ்கி தீயில் வெந்து அன்னம் ஆகின்றது. எனவே அன்னமும் பஞ்சபூதங்களின் சேர்க்கையாகும். இந்த அன்னம் அபிஷேக நிலையில் ஆண்டவன் மேனி முழுவதும் தழுவி அவரை அகப்படுத்தி அடைக்கலம் ஆகின்றது. அதன் மூலம் ஐம்பூதங்களின் அவனுள் அடக்கம் என்பது புலனாகின்றது. எனவே அவனே பரம்பொருள் என்பது தெல்ல தெளிவாக புரிகின்றது.
ஐப்பசி pournami நாளில் அனைத்து சிவ ஆலயங்களில் Anna Abhishekam என சிறப்பு வழிபாடுகள் லிங்கமூர்த்திக்கு நடத்தப்படுகின்றது. அனைத்து உயிர்களுக்கும் அன்னமாக உணவை அளித்து பாதுகாக்கும் சிவபெருமானுக்கு சுத்தமான சமைக்கப்பட்ட சாதத்தால் கொண்டு அலங்காரம் செய்யப்படும். அன்னம் பரபிரம்மம் என்பர். உணவை இறைவனாக பார்க்கின்றது anmigam. உடலை வளர்ப்பதுடன் உள்ளத்தையும் வளர்ப்பது அன்னம்தான். இதனால் தான் ஐப்பசி pournami அன்று சிவ ஆலயங்களில் Anna Abhishekam நடத்தப்படுகின்றது. பிரசாதத்தை பிற பிளஸ் சாதம் என சொல்ல வேண்டும். சாதம் சாதாரண உணவாகும். பிற என்றால் கடவுள். அதுவே கடவுளுக்கு படைக்கப்பட்டுவிட்டால் அதில் உள்ள தோஷங்கள் விலகி பிரசாதம் ஆகிவிடுகின்றது. இதனால் தான் சிவபெருமானுக்கு Anna Abhishekam நடத்தி உணவு அளிக்கப்படுகின்றது. ஐப்பசி Anna Abhishekam சாம வேதத்தில் ஒரு இடத்தில் அகமன்னம் அகமன்னம் அகமன்னதோ என்று கூறப்பட்டுள்ளது. அதாவது எங்கும் நிறைந்திருக்கும் பரம்பொருள் அன்னத்தின் வடிவில் இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. அன்னம் தான் உலகில் வாழும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் உயிர் நாடி. Anna Abhishekam என்னைக்கு வருதுன்றது பார்த்தீங்கன்னா நவம்பர் 5ஆம் தேதி புதன்கிழமை அன்று வருகின்றது. pournami திதி தொடங்கும் நாள் பார்த்தீங்கன்னா நவம்பர் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு 9:43 மணிக்கு தொடங்கி முடியும் நாள் நவம்பர் 5ஆம் தேதி புதன்கிழமை இரவு 7:27 மணிக்கு முடிகின்றது. Anna Abhishekam தோன்றியதற்கு இரண்டு வரலாறுகள் கூறப்படுகின்றது. ஒன்று, பிரம்மதேவர் தானும் சிவபெருமான் போல் 5 தலைகள் கொண்டவர். அதனால் சிவபெருமானுக்கு நிகரானவர் என்று கர்வம் கொண்டார். இதனால் சிவபெருமான் பிரம்மனின் ஒரு தலையை தன் கைகளால் கொய்தார். துண்டிக்கப்பட்ட தலை சிவபெருமானின் கையை பற்றி கொண்டது. ஈசனுக்கு பிரம்மகத்தி தோஷம் ஏற்பட்டது. கையை பற்றி கொண்ட கபாலம் பிச்சை பாத்திரமாக மாறியது. அந்த கபால பிச்சை பாத்திரத்தில் அன்னம் இட்டு நிறையும் போதுதான் சிவபெருமானின் கையை விட்டு கபாலம் பிரியும் என்பது அவருக்கான சாபம். சிவபெருமான் காசிக்கு சென்று பிச்சை பாத்திரம் ஏந்தினார். அப்பொழுது அவருக்கு அன்னை அன்னபூரணி அன்னமிட்டாள். அன்னபூரணியின் அன்பினால் கபாலம் அன்னத்தால் நிரம்பியது. பிரம்மனின் கபாலம் கீழே விழுந்ததோடு சிவபெருமானுக்கு பிடித்த பிரம்மகத்தி தோஷமும் நீங்கியது. அன்னபூரணி சிவபெருமானுக்கு அன்னமிட்ட தினம் ஐப்பசி மாத பௌர்ணமியாகும். எனவே அன்றைய தினம் சிவபெருமானுக்கு Anna Abhishekam செய்யப்படுகின்றது என்று ஒரு வரலாறும், மற்றொன்று தக்ஷனின் மகளான 27 நட்சத்திரங்களும் சந்திரன் மேல் காதல் கொண்டனர். சந்திரன் இவர்களில் அழகான ரோகிணியுடன் மட்டுமே தன் காலத்தை கழித்தார். இதனால் மற்ற நட்சத்திர பெண்கள் தன் தந்தையான தக்ஷனின் இடம் புகார் அளித்தனர். இதனால் தனது மகள்களை சமமாக நடத்தாததால் சந்திரனின் அழகு நாள் ஒன்றுக்கு ஒவ்வொன்றாக குறையும் என தக்ஷனின் சாபம் இட்டார். தன் அழகினை ஒவ்வொன்றாக இழந்த சந்திரன் சிவபெருமானிடம் தஞ்சம் புகுந்தார். சிவபெருமான் உயிர் காக்கும் மந்திரமான மகாமிருதுயுஞ்சம் மந்திரம் கூற சந்திரன் தன் சாபம் முழுமையாக தீர்ந்தது. தனது முழு பொலிவுடன் 16 கலைகளுடன் பிரகாசித்தார். இருப்பினும் உன் சாபம் முழுமையாக நீங்காது. பொலிவு முழுமையாக தேய்ந்து மறைந்து பின்னர் படிப்படியாக வளர்ந்து பிரகாசித்து பின்னர் தேய்வதாக இருக்கும் என கூறினார். இருந்தாலும் என்னை சரண் அடைந்து இந்த ஐப்பசி மாத pournami மிக பிரகாசமாக இருக்கும் என அருளினார் சிவபெருமான். அதன் காரணமாக ஐப்பசி மாத pournami மிகவும் விசேஷமாக சிவ ஆலயங்களில் கடைபிடிக்கப்படுகின்றது. சந்திரன் இந்த ஐப்பசி மாத pournami தினத்தில் பிரகாசிப்பார் என்பது anmigam உணர்த்தியது. அதே போல அறிவியலும் பூமிக்கு அருகே சந்திரன் வருவதால் இந்த ஐப்பசி மாத pournami மிக பிரகாசமாக இருக்கும் என அறிவியல் உணர்த்தியது. இந்த தினமே ஐப்பசி pournami ஆகும். சிவபெருமான் திங்கள் முடி சூடியவர். அவருக்கு பௌர்ணமியில் வழிபாடு செய்வது சிறப்பு. நவ கிரகங்களில் சந்திரனுக்குரிய தானியம் அரிசி. இதுவே ஐப்பசி பௌர்ணமியில் Anna Abhishekam தோன்றியதற்கு மற்றொரு வரலாறு ஆகும். Anna Abhishekam செய்யும் முறை. சிவபெருமான் அபிஷேக பிரியர். பொதுவாக சிவலிங்க திருமேனிக்கு அன்ன அபிஷேகமும் அன்னத்தால் அலங்காரமும் செய்வது வழக்கம். அதே சமயம் அப்பம், வடை உள்ளிட்ட பலகாரங்களையும் காய்கறிகள், பழ வகைகளையும் கொண்டு அலங்காரம் செய்யலாம். சிவலிங்க திருமேனியில் மேலிருந்து அன்னத்தை வைத்து கொண்டே வருவார்கள். சிவலிங்கத்தை 3 பகுதிகளாக பிரிக்கின்றார்கள். கீழ்ப்பகுதி பிரம்ம பாகம், நடுப்பகுதி விஷ்ணு பாகம், இதுவே ஆவுடை மேற்பகுதி சிவபாகம். Anna Abhishekam சிவலிங்க திருமேனியில் எல்லா பாகங்களுக்கும் ஆக முழுமையாக செய்யப்படுகின்றது. முதலில் 5 வகை பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு பின்பு Anna Abhishekam செய்யப்படுகின்றது. இந்த அபிஷேகம் மட்டும்தான் 2 நாழிகை நேரம், அதாவது 1.5 மணி நேரம் அப்படியே வைக்கப்பட்டு இருக்கும். அந்த சமயத்தில் யஜுர்வேத பாராயணம், ருத்ரம், சமகம் போன்ற மந்திரங்கள் பாராயணம் நடைபெறும். அந்த குறிப்பிட்ட நாழிகை நேரம் முடிந்தவுடன் அன்னத்தை அகற்றி விடுவார்கள். பின்னர் 5 வகை பொருட்களை கொண்டு வழக்கம் போல் அபிஷேகம் நடைபெறும்.
ஒவ்வொரு அன்ன பருக்கையும் சிவலிங்கம் என்கின்றது சிவபுராண நூல்கள். இந்த அன்ன பருக்கையும் ஒன்றை மட்டும் உட்கொண்டாலே போதும். இந்த சிவபிரசாதத்தை உட்கொண்டால் தீராத நோயும் தீரும், ஆரோக்கியம் மேம்படும், குழந்தை பேறு கிட்டும் என்பது ஐதீகம். எப்பொழுதும் மனிதனை மட்டும் முன்னிறுத்தி எதையும் இறைவனிடம் வேண்டுவதில்லை. எல்லா உயிரினங்களும் வாழ வேண்டும். அவ்வாறு வாழ்ந்தால்தான் மனிதனுக்கு தேவையான உணவு தடையின்றி கிடைக்கும் என்பது சாஸ்திரம் வலியுறுத்துகின்றது. அதனால்தான் Anna Abhishekam பிரசாதம் நீரில் வாழும் புழுக்கள், பூச்சிகள், மீன்கள் மற்றும் நீரில் வாழும் உயிரினங்கள் என எல்லாவற்றுக்கும் பெற வேண்டும் என நோக்கத்தில் அபிஷேக சாதத்தில் ஒரு பகுதியை கோவில் குளத்தில் முதலில் போடுவது வழக்கம். அதன் பிறகு தான் பக்தர்களுக்கு பிரசாதம். சாஸ்திரப்படி வெறும் அன்னத்தை சாப்பிடக்கூடாது என்பதால் அந்த சாதத்துடன் சாம்பார் அல்லது தயிர் சேர்த்து பிரசாதமாக எல்லோருக்கும் வழங்கப்படும். அன்னாபிஷேகம் நடைபெறும் நாளில் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்வது சிறப்பு. கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலே சிவலிங்கத்திற்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்து வழிபடலாம். வீட்டில் இருக்கும் சிவலிங்கத்திற்கு சுத்தமான தண்ணீர், பால், தயிர், பன்னீர், விபூதி, சந்தனம், இளநீர் என எந்த பொருட்கள் உள்ளதோ அவற்றை கொண்டு அபிஷேகம் செய்த பிறகே அன்னத்தால் அபிஷேகம் செய்ய வேண்டும். பூஜை செய்ய உகந்த நேரம் பார்த்தீங்கன்னா நவம்பர் 5ஆம் தேதி புதன்கிழமை காலை 9 மணிலிருந்து 10 மணிக்குள்ளார நீங்கள் பூஜை செய்யலாம். மதியம் 12 மணி முதல் 3 மணிக்குள் பூஜை செய்ய வேண்டும். மாலை 5 மணி முதல் 6 மணிக்குள் பூஜையை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். ராகு காலம், யமகண்டம் நேரத்தை தவிர்த்து பூஜையை செய்ய வேண்டும். பூஜை செய்யும் முறை: வீட்டில் இருக்கும் சிவலிங்கத்தை ஒரு தட்டு அல்லது வாழை இலையில் வைக்க வேண்டும். லிங்கத்தின் அளவிற்கு ஏற்றாற்போல் பச்சரிசியால் சாதம் வடித்து ஆற வைத்து பிறகு லிங்கத்தின் திருமேனியின் மீது முழுவதுமாக அன்னத்தால் போர்த்த வேண்டும். மேலிருந்து கீழாக அன்னத்தை சிவலிங்கத்தின் அனைத்து பகுதிகளும் முழுகும்படி போர்த்த வேண்டும். பிறகு மீதம் இருக்கும் அன்னத்தை கைகளால் எடுத்து லிங்கத்தின் மீது போட்டு அபிஷேகம் செய்ய வேண்டும். அதோடு காய்கறி, பழங்கள், இனிப்பு வகைகள் என எந்த உணவுப் பொருட்களாக இருந்தாலும் அதை சிவனுக்கு நெய்வேத்தியமாக படைத்து வழிபடலாம். சிவலிங்கத்திற்கு Anna Abhishekam செய்த பிறகு அன்றைய தினம் சிவபுராணம் படிப்பது சிறப்பு. மற்ற நாட்களில் சிவபுராணம் படிப்பதை விட Anna Abhishekam செய்த நேரத்தில் சிவபுராணம் படிப்பது பல மடங்கு அதிக நற்பலன்களை தரும். அதே போல சிவனின் அஷ்டோத்திரம், லிங்க அஷ்டோத்திரம் சொல்லி வழிபாடு செய்யலாம். அல்லது ஓம் நமசிவாய என்னும் மந்திரத்தை 108 முறை சொல்லி வழிபடுவது மிகவும் சிறப்பு. சிவனுக்குரிய மந்திரங்களை சொல்லி வீட்டில் செய்திருக்கும் இந்த அன்னத்தில் எழுந்தருளி அருள் செய்ய வேண்டும் என சிவபெருமானிடம் மனதார வழிபட வேண்டும். பலன்கள் பார்த்தீங்கன்னா, அன்ன அபிஷேகத்தை கண்டவர்களுக்குத்தான் சொர்க்கம் கிடைக்கும் என்பதை உணர்த்தும் வகையில்தான் சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்ற பழமொழி கூறப்படுகின்றது. அன்ன அபிஷேகத்தை கண்டால் தொழில் வியாபார பிரச்சனைகள் தீர்ந்து நல்ல லாபம் கிடைக்கும். கோடி சிவலிங்கங்களை தரிசித்த புண்ணியம் இந்த அன்ன அபிஷேகம் தரிசனம் செய்தால் கிடைக்கும். அன்ன அபிஷேகம் பிரசாதத்தை உண்டால் தீராத நோய் தீரும், தொழில் வியாபார பிரச்சனைகள் தீரும், வாழ்க்கையில் உணவு பஞ்சம் என்ற சொல்லுக்கே இடம் இருக்காது, நிதி நிலை எப்பொழுதும் சீராக இருக்கும், குழந்தை பேறு கிடைக்கும் என்பது ஐதீகம். அன்ன அபிஷேகத்தின் போது உங்களால் முடிந்த பொருட்களை அரிசி, பருப்பு, காய்கறிகள், பழங்கள் என எதை வேண்டுமானாலும் நீங்கள் கோவிலுக்கு வாங்கி தரலாம். அன்ன அபிஷேகத்தால் கலந்து கொண்டு அன்ன அலங்காரத்தை annam இடும் சிவபெருமானை தரிசித்து அன்ன பிரசாதம் பெற்று சிவபெருமானின் அருளை பரிபூர்ணமாக பெறுவோமாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்முடைய Deiveega kalanjiyam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் புனித.